Hello friends, welcome back to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த அழகான ஜேட் பிளான்ட் வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாமா? பாட்டிங் மிக்ஸ், ஃபெர்டிலைசர்ஸ், வாட்ரிங், அடுத்து நம்ம வந்து ப்ராபகேஷன், இந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்ககிட்ட ஜேட் இருக்கா? இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்கிட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் முன்னாடி இந்த ரெண்டு ஜேட் கட்டிங்ஸ் எனக்கு பிளா கொடுத்தாங்க, பிளான்ட்டாகவே கொடுத்தாங்க. ஆன்லைனில் நான் வாங்கினேன். எனக்கு இப்போ பாருங்கள், ஒரு ஸ்டெம்லேருந்து எனக்கு நிறைய பிரான்ச்சஸ் விட்டு வளர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்னு. ஸோ பார்க்குறதுக்கே ஒரு குட்டி மரம் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பட் என்ன பூக்கள் தான் இல்லை, ஆனால் இலைகள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான ஒரு செடி இந்த ஜேட். ஸோ ஈஸியாக வளர்க்குற முறைய முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ஒரு இன்டோர் பிளான்ட்டாகவும் வளர்க்கலாம், அவுட்டோர் பிளான்ட்டாகவும் வளர்க்கலாம். பட் ரூம்குள்ளே வச்சு வளர்க்கக்கூடாது, நல்லா பிரைட்டான ஏரியாவில் வளர்க்கலாம். நம்ம இதற்கான மண்கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோட்ட மண்ணோட நம்ம ஏதாச்சும் உரம் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து இந்த செடியை வளர்க்க ஆரம்பித்தா போதும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கோகோபீட் அவசியம் இல்லை. இது ஒரு சக்கோலண்ட் வெரைட்டின்னு சொல்லியிருந்தேன். ஸோ சக்கோலண்ட் பிளான்ட்ஸுக்கு நம்ம கோகோபீட் ஆட் பண்ண வேண்டியதில்லை. மாய்ஸ்சர் எப்போவுமே நமக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வாட்ரிங்னாலுமே நம்ம வந்து ஒரு ஃபைவ் டேஸ் அல்லது ஒன் வீக்குக்கு அப்புறமாவே நம்ம வந்து கொடுக்கலாம் செ தண்ணீர். ஸோ ஏன்னா வந்து நம்ம ரெகுலராக தண்ணீர் விட்டோம்னா செடிகள் வந்து அழுகி போயிடும். அதாவது இந்த இலைகள் எல்லாமே பழுத்து நமக்கு வந்து உதிர ஆரம்பிச்சிடும். அப்போவே நமக்கு தெரிஞ்சிடும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரீசனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் வாட்ரிங் தான். ஸோ நம்ம அப்போ வாட்ரு ஊற்றுறதை த கம்மி பண்ணிவிட்டு நம்ம நல்லா ட மண் வந்து ட்ரையாக விட்டுடணும். ஸோ பாருங்கள், நான் என்னோடய கார்டனில் செடிகளுக்கு அஞ்சு நாள் அல்லது ஆறு நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் விடுவேன். ஸோ நல்லா மண் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம விடுவோம். இப்போ பாருங்களேன், எனக்கு அந்த விண்டோவில் வச்சுருக்கேன். மேலேருந்து நமக்கு வந்து விண்டோலேருந்து தரையை தொட பார்க்குது பாருங்களேன். அவ்வளோ பெரிய செடி தான். இத்தனைக்கும் இது ஒரே ஸ்டெம்மில் தான் எனக்கு வளர்ந்துட்டுருக்கு. இன்னொரு பியூட்டிஃபுல் பிளான்ட் பார்த்தீங்கன்னா சாங் ஆஃப் இண்டியான்னு சொல்கிறாங்க. நான் இது ரீசெண்டாக ஆன்லைனில் வாங்கினேன். ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக எனக்கு வளர்ந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலவே நான் மணி பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். பட் இதுக்கெல்லாம் நம்ம வந்து கோகோபீட் ஆட் பண்ணி நம்ம வந்து செடிகள் வளர்க்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் இப்போ மாய்ஸ்சர் இருந்துக்கிட்டே இருக்கணும். பட் இந்த சக்கோலண்ட் வெரைட்டியான ஜேடுக்கு நம்ம வந்து கோகோபீட் ஆட் பண்ண வேண்டியதில்லை. சாதாரணமாக தோட்டமண் இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது ஒரு உரம் சேர்த்து இந்த செடிகளை வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாம். நீங்கள் அவுட்டோரில் வளர்க்கலாம், சூப்பராகவே வளரும். நான் இன்டோரில் தான் இப்போதைக்கு பால்கனியில் வச்சுருக்கேன். சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரெண்டு செடி, ரெண்டுமே சின்ன சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா, வேஸ்ட் டப்பாவில் தான் நான் ஃபஸ்ட்டு வளர்க்க ஆரம்பித்தேன். ஸோ அப்படியே வளர ஆரம்பிச்சிடுச்சு. பெரிய செடியாகவும் எனக்கு இந்த சின்ன தொட்டிலேயே பெரிய செடியாகவே வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நானும் அப்படியே வளரட்டும்னு விட்டுட்டேன். ஸோ நான் அப்பப்போ கட்டிங்ஸ் எடுத்து வளர்ப்பேன். நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கட்டிங்ஸ் ரெண்டு சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வளர்க்க ஆரம்பித்தேன். நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இன்றைக்கும் நான் உங்களுக்காக இந்த கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குற முறையை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ கட்டிங்ஸ் நம்ம எடுக்கிறோன்னா க்ரீன் கலரில் இருக்கிற ஸ்டெம்ஸ் நம்ம கட் பண்ணக்கூடாது. ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ கொஞ்சம் மெச்சூரானதாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஸ்டெம்ஸை நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து எடுத்து வளர்க்கலாம்.
ஸோ நான் அப்போவே சொன்னேன் இல்லையா, அது சக்குலண்ட் வெரைட்டிங்கிறதுனால நம்ம வந்து மண்கலவை இந்த கட்டிங்ஸுக்கு கோகோபீட் சேர்க்க வேண்டாம். தோட்ட மண்ணோட உரம் சேர்த்த மண்கலவை நம்ம போதுமானது. ஸோ நான் இப்போ கட்டிங்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா இந்த ஸ்டெம்ஸ், இது மாதிரியான நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கிற ஸ்டெம்ஸ் வந்து நல்லா மெச்சூரானது, நமக்கு வந்து சீக்கிரமாக வேர்கள் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி நான் ஒரு கட்டிங்ஸ் வச்சுருந்தேன் இல்லையா, அதுலேயே நான் இப்போ இது இந்த செடியும் இந்த ஸ்டெம்மையும் வைக்க போகிறேன். ஸோ நான் வந்து இதை வந்து ஷேடில் தான் வளர்த்துட்ருக்கேன். ஸோ அதனால் இதை நான் பால்கனிலே இப்போ வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அவுட்டோரில் வளர்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் இந்த கட்டிங்ஸை வளர்க்கும் போது மட்டும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஷேடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த தொட்டியை ஷேடில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நல்லா ரூட்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகி வளர்கிறதுக்கு எப்படியும் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் எடுக்கும் இல்லையா. அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் டைரக்ட் சன்லைட்டுக்கு கூட மாற்றிக்கலாம். ஸோ நான் இப்போ வச்சுருக்கிறது பால்கனிங்கிறதுனால அப்படியே இதை வைக்க ஆரம்பி வச்சுட்டேன். ஸோ நம்ம வந்து தண்ணீரும் நம்ம ரெகுலராக விடக்கூடாது இந்த செடிகளுக்கு, இல்லாட்டினா நமக்கு வந்து கட்டிங்ஸ் காஞ்சி போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து நாலு நாள் அஞ்சு நாள் அந்த மண்ணெல்லாமே நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நமக்கு பார்த்தாலே தெரியும். அந்த டைமில் நம்ம வந்து வாட்டரிங் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வளர்க்கக்கூடிய இந்த ஜேட் சூப்பராக வளர்க்கலாம். இது வந்து ஒரு ப்ராஸ்பெரிட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு லக்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் கார்டனில் ஜேட் இருக்கா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நானும் கமெண்டில் தெரிஞ்சுக்கிறேன் பார்த்துட்டு. ஸோ என்னோடய கார்டனில் ஒரு நாலு பிளான்ட் இருக்குது, ரெண்டு மதர் பிளான்ட், ரெண்டு குட்டி பிளான்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான முறையில் நம்ம வந்து ஜேட் ஈஸியாக வளர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம்.